கும்கி 2 படத்தை வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளிச்சு உத்தரவிட்டிருக்கு. பிரபு சாலமன் இயக்கத்துல விக்ரம் பிரபு, லட்சுமி மேனன், தம்பி ராமையா உள்ளிட்ட பலர் நடிப்புல வெளியான படம் கும்கி. விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. கும்கி படத்தோட வெற்றியை தொடர்ந்து கும்கி 2 படத்தை பிரபு சாலமன் உருவாக்கியிருக்காரு. இந்த படம் முழுக்க காடுகளுக்குள்ளேயே படமாக்கப்பட்டிருக்கு. கும்கி 2 படத்துக்கு நிவாஸ் கே பிரசன்னா இசையமைச்சிருக்காரு. படத்துல மதி மற்றும் அர்ஜுன் தாஸ் முன்னணி கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. அண்மையில வெளியான கும்கி 2 படத்தோட டீசர் மற்றும் ட்ரெய்லர் மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றது. கும்கி 2 படம் நவம்பர் 14ஆம் தேதி வெளியாக இருந்த நிலையில படத்தை வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சது. பட வெளியீட்டுக்காக சந்திர பிரகாஷ் ஜெயின் என்பவர்கிட்ட இயக்குனர் பிரபு சாலமன் வாங்கின ரூபாய் 1.5 கோடி கடனை வட்டியோடு சேர்த்து ரூபாய் 2.5 கோடியை தராததால கும்கி 2 படத்தை வெளியிடக்கூடாது என கூறி தொடர்ந்த வழக்குல இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில பிரபு சாலமன் படத்தோட இயக்குனர் மட்டுமே அவர் வாங்கிய கடனுக்கு நாங்க பொறுப்பு ஏற்க முடியாதுன்னு கும்கி 2 படத்தோட தயாரிப்பு நிறுவனம் நீதிமன்றத்துல கோரிக்கை வச்சது. இதனால கோரிக்கை ஏற்கப்பட்டதால கும்கி 2 திரைப்படத்தை வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளிச்சு உத்தரவிட்டிருக்கு.